இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இரண்டாம் உலக போர் நடந்த போது ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அநேக சிறு பிள்ளைகள் ஆகாரம் கிடைக்காமல் பட்டினியால் மிகவும் வாடினார்கள். அப்பொழுது நேச நாடுகளின் துருப்புகள் இந்த பிள்ளைகளை கவனிப்பதற்காக ஒரு முகாம் அமைத்து அனைத்து பிள்ளைகளையும் அந்த முகாமிலே வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அப்படியே முகாம் அமைத்து அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து அவர்களுக்கு நல்ல ஆகாரம் கொடுத்து பராமரித்தார்கள். பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரம் இப்பொழுது கிடைத்தது, நல்ல பாதுகாப்பும் இருந்தது. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? ராத்திரியிலே பிள்ளைகளுக்கு சரியாக தூக்கம் வரவே இல்லை. பிள்ளைகளுக்கு திடீரென திகில் வந்து பயந்து பிள்ளைகள் தூங்காமல் இருந்தார்கள். என்ன காரணம் என்று அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியில் ஒரு மனோ தத்துவ நிபுணர் வரவழைக்கப்பட்டார். இந்த பிள்ளைகளை அவர் நன்கு பரிசோதித்தார். பின்னர் சொன்னார், இந்த பிள்ளைகளுக்கு வழக்கம் போல நல்ல ஆகாரம் கொடுங்கள். பிள்ளைகள் படுக்க போகும்போது அவர்கள் கையிலே ஒரு ரொட்டியும் கொடுங்கள் என்றார். அதை போலவே அவர்களுக்கு கையில் ரொட்டி கொடுக்கப்பட்டது. எல்லா பிள்ளைகளும் தூங்கும் போது அந்த ரொட்டியை கையிலே பிடித்து கொண்டு தூங்கினார்கள். ரொட்டியை இவ்வாறு கையில் பிடித்து கொண்டு தூங்கின போது அந்த பிள்ளைகளுக்கு அன்று ராத்திரி திகில் ஏற்படவில்லை, நன்கு தூங்கினார்கள். அப்பொழுதுதான் அந்த மனோதத்துவ நிபுணர் சொன்னார், நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு இந்த முகாமிலே சாப்பாடு கொடுத்தாலும் சில நாட்களுக்கு முன் அவர்கள் கடும் பட்டினியால் வாடினார்கள் அல்லவா? அந்த நாட்களிலே அவர்கள் மனதிலே அந்த உணவை குறித்து இருந்த பய உணர்வு இன்னும் அவர்கள் மனதில் இருக்கிறபடியினாலே இனிமேல் நமக்கு ஆகாரம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற எண்ணத்தில் அவர்கள் திகிலடைந்து பயந்து எழும்புகிறார்கள் என்று கூறினார். கையிலே ரொட்டி இருக்கிறது என்ற நிச்சயம் இப்பொழுது இருக்கிறபடியால் நன்கு தூங்குகிறார்கள் என்று கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம் என்னும் உணவு உங்களிடத்தில் இருந்தால் உங்கள் கவலைகளை எல்லாம் இயேசுவின் மேல் வைத்துவிட்டு நிம்மதியாக தூங்கலாம். நீங்கள் எந்த காரியத்திற்காக கவலைப்படுகிறீர்களோ அந்த காரியத்திலே விடுதலையை கொடுக்க தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். தேவன் உங்களை விசாரிக்கிறவர். விசுவாசியுங்கள். கல்வாரி சிலுவையில் உங்கள் பாவம் என்னும் பாரத்தை சுமந்து தீர்த்த தேவன் உங்கள் பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், பாரங்களையும் மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவர். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
ஆனால் அநேக வேளைகளிலே அவரிடம் தெரியப்படுத்துவதற்கு பதிலாக நாமே சுமக்கிறோம். கர்த்தர் மேல் நம் பாரங்களை வைத்துவிட்டு அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என விசுவாசிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவனை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் மேல் மிகுந்த அக்கறையுள்ளவர். உங்கள் பெற்றோரை பார்க்கிலும் உங்களை அதிகம் நேசிக்கிறவர்களை பார்க்கிலும் தேவன் உங்கள் மேல் கரிசனையுள்ளவராயிருக்கிறார். எனவே உங்கள் நம்பிக்கை முழுவதையும் தேவன் மேல் மட்டுமே வையுங்கள். அப்பொழுது உங்கள் கவலைகள் மாறும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களிலே ஆண்டவரே சில காரியங்களை குறித்து பயமடைந்து திகிலடைந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்மேலே பாரத்தை வைத்து அவர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்த பட்டினியாய் இருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னீர் அல்லவா தகப்பனே. அப்பா, உம்மை தேடி நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.